மகாராஷ்டிராவில் இளம் பெண்ணிடம் அத்துமீறிய இளைஞன். மும்பை ஹைகோர்ட்டால் அளிக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான தீர்ப்பு. பெண்களை ஒருமுறை பின்தொடர்வது துன்புறுத்தல் ஆகாது. என்ன நடந்தது என்பதை பற்றி விரிவாக இந்த காணொளியில் பார்க்கலாம். Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். மும்பை ஹைகோர்ட் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பானது மக்களுடைய பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது, பெண்களை வந்து ஒரு முறை பின்தொடர்வது, அதாவது பெண்களை அவங்களுக்கு பிடிக்காமலையோ இல்லை பிடிச்சோ ஒரு முறை பின்தொடர்வது அப்படின்றது ஒரு துன்புறுத்தலின் கீழ் வராது. அவங்கள அதிக முறை பின்தொடர்ந்தால் மட்டுமே அந்த ஒரு செக்ஷன் கீழே அவங்களுக்கு கைது செஞ்சு அவங்களுக்கான உகந்த தண்டனையை கொடுக்க முடியும். ஒரு முறை பின்தொடர்வது அந்த ஒரு துன்புறுத்தலின் கீழ் வராது, அவங்கள இந்த செக்ஷன் கீழே எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த ஒரு தீர்ப்பு ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு காரணம் என்ன, இந்த வழக்கின் பின்னாடி என்ன இருக்கு, அந்த வழக்கு என்னது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது மகாராஷ்டிராவில் ஜான்வரி மாதம் 2020 வந்து ஒரு 14 வயது சிறுமி அகோலா அப்படின்ற மாவட்டத்தில் கட்கா அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய 14 வயது சிறுமி வந்து அவங்களுடைய வீட்டுக்கு தண்ணி எடுக்கணும்னு சொல்லி ஆற்றுல போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி அந்த ஆற்றுல போய் தண்ணி எடுக்க போகும்போது 19 வயது ஒரு கூலி தொழிலாளி வந்து அந்த பெண்ணிடம் வந்து பேசுறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து வந்து பேசுறாங்க. அப்படி பேசும்போது தனக்கு அந்த பெண்ணை வந்து பிடிச்சிருக்கு, அவங்கள திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி அந்த 14 வயது சிறுமி கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த சிறுமி வந்து அதை ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா எடுத்திருக்கிறாங்க. அதிர்ச்சிகரமான விஷயமா எடுத்து தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத அவங்களுடைய மறுப்பையும் அந்த நபர் 19 வயது இருக்கக்கூடிய நபர், அந்த நபரின் பெயர் ஆகாஷ். ஸோ அந்த 14 வயது சிறுமி வந்து தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத வந்து ஆகாஷ் கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்காங்க. சொல்லிட்டு வீட்டுக்கு போன பின்னாடி என்ன நடந்தது, அந்த ஆற்றோரமா அந்த ஆற்றுல போய் தண்ணி எடுக்க போகும்போது தனக்கு என்ன நடந்தது அப்படின்றத தன்னுடைய தாய் கிட்ட வந்து சொல்றாங்க. அப்படி அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்களுடைய தாய் வந்து பயங்கரமான கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க. கோபம் அடைஞ்சிட்டு ஆகாஷ் கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒரு 14 வயது சிறுமி சின்ன பொண்ணு அப்படின்ற காரணத்தினால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவகிட்ட கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில அந்த பையனை வார்ன் பண்ற வகையில இன்னும் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஆகாஷ் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதான் ஒரு பெரிய சம்பவமா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி அந்த 14 வயது சிறுமியோடைய தாய் வந்து அவங்களை எச்சரிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா ஜனவரி மாதம் 2020 26ஆம் தேதி ஆகாஷ் தன்னுடைய நண்பர் இன்னொரு 19 வயது இளைஞன், அதான் அவருடைய பெயர் வந்து அமித் அப்படின்னு, ஆகாஷ் மற்றும் அமித் இருவரும் சேர்ந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த பெண்ணுடைய வீட்டுல யாருமே இல்லை அப்படின்றத நோட்டமிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டது பிறகு அந்த பெண் மட்டும், அதாவது 14 வயது சிறுமி மட்டும் தனியா இருக்கும்போது ஆகாஷ் வந்து உள்ள போயிருக்கிறாரு. அமித் வந்து வெளியில யாரும் வராங்களா வரலையா அப்படின்றத வெளியில இருந்து பார்த்து அவருக்கு தகவல் சொல்றதுக்காக வெளியில நின்று பார்த்துட்டு இருக்கிறதுக்காக அவரை கூட்டிட்டு போயிருந்திருக்காரு. அப்படி அமித் வெளியில இருந்து யாரும் வராங்களா வரலையான்றது தகவல் சொல்றதுக்காக வெளியில நின்று அவருக்கு உதவி செய்யற வகையில அமித் வந்து வீட்டோட வாசல்ல நின்று இருக்காரு. ஆகாஷ் வந்து சிறுமியோட வீட்டுக்கு உள்ள போய் அந்த பெண்ணிடம் வந்து அவங்களோட வாயை பொத்தி தகாத இடத்துல தொட்டு அந்த பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக ஒரு அச்சுறுத்தலையும் பாலியல் ரீதியான துன்புறுத்தலை வந்து ஆகாஷ் வந்து அந்த 14 வயது சிறுமிக்கு வந்து பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு சம்பவத்தை வந்து அவங்களுடைய தாய் கேட்டதுக்கு அப்புறமா இதை காவலர்களிடம் வந்து சொல்லி ஒரு ஆகாஷ் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவருடைய நண்பர் அமித்துமே வந்து இப்படி ஒரு செயலுக்கு துணை புரிஞ்ச காரணத்தினால அவர் மீதுமே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு விசாரணையும் செய்யப்பட்டிருந்திருக்கு. காவல்துறையினர்கிட்ட அந்த ஒரு வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறமா உடனடியாக காவலர்கள் வந்து விரைந்து செயல்பட்டு புகார் தரப்பட்டதன் அடிப்படையில அந்த இரண்டு இளைஞர்கள் மீதும் வந்து போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு வந்து பதிவு பண்ணப்படுது. பின்பு அகோலா நீதிமன்றத்துல வந்து அந்த வழக்கானது 2022 வந்து விசாரணைக்கு வருது. அப்படி விசாரணைக்கு வரும்போது அந்த இரண்டு இளைஞர்களுக்கும் 7 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்படுது. அந்த 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்ற அந்த தண்டனையை வந்து அந்த இரண்டு இளைஞர்களும் ஆகாஷும் அமித்தும் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல அவங்க அந்த ஒரு வழக்குன்னு தீர்ப்பை வந்து மேல்முறையீடு செய்யற வகையில மும்பை ஹைகோர்ட்டுக்கு வந்து போறாங்க. அப்படி அவங்க அப்பீல் செய்யும் போதுதான் வந்து இந்த ஒரு வழக்குக்கான தீர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகுது அப்படின்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது மும்பை ஹைகோர்ட்டுடைய நீதிபதி சனாப் அவர்கள் முன்னாடி இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்படி விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆகாஷ் வந்து முதல் குற்றவாளியாக பார்க்கப்படுறாரு. அதனால ஆகாஷுடைய தண்டனையை வந்து உறுதி செய்யறாரு. பின்பு அமித் அவருடைய தண்டனையை பார்க்கும்போது இரண்டு பேருமே 19 வயது இளைஞர்கள், வயது குறைவா இருக்கு அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய தண்டனை காலத்தை வந்து பாதியா குறைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆகாஷ் வந்து முதல் குற்றவாளியா பார்க்கப்படுறதுனால அவருடைய தண்டனையை வந்து உறுதி செய்யறாரு. அதே மாதிரி அமித்தை வந்து அவர் வெளியில நின்று தான் வந்து நின்னாரு, அவரு இந்த துன்புறுத்தல்ல வந்து ஈடுபடல அப்படின்ற அடிப்படையில அமித்தை வந்து இந்த ஒரு வழக்குல இருந்து விடுவிக்கிறாரு. அப்படின்ற அடிப்படையில அமித்தை இந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறாரு நீதிபதி சனாப். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் இரண்டு இளைஞர்களுமே வந்து குறிப்பா முதல் குற்றவாளியாக பார்க்கப்படுற ஆகாஷ் வந்து அந்த சிறுமியை வந்து ஒரு முறை தான் பின்தொடர்ந்திருக்கிறாரு. தொடர்ந்து பின்தொடர்றாங்க. அதுவும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலியமாகவோ இல்ல நேரடியாகவோ தொடர்ந்து அந்த பெண்ணை வந்து தொடர்ந்து பின்தொடர்றாரு. அப்படி பின்தொடர்றதுக்கு ஆதாரம் இருக்கிற பட்சத்துல மட்டுமே இந்த ஒரு பிரிவின் கீழே அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அவங்களுக்கான தண்டனையை கொடுக்க முடியும். ஆனா இவங்க இரண்டு பேரும் வந்து தொடர்ந்து அந்த பெண்ணை வந்து ஃபாலோ பண்ணல, பின்தொடரல, ஒரு முறை தான் பின்தொடர்ந்திருக்கிறாங்க, ஆதாரங்களும் இல்லை அப்படின்ற அடிப்படையில இந்த பிரிவின் கீழே போக்சோவின் கீழே அவங்களுக்கு வழக்கு பதிவு பண்ணப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு தீர்ப்பானது பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இப்படி மும்பை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு குறித்து மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை பின்தொடர்வதற்கு என்ன மாதிரியான வழக்குகள் போடப்படும், அதற்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்தியாவோட சட்டத்தின்படி பார்க்கும்போது ஒரு பெண்ணை அவங்களுடைய கன்சர்ன் இல்லாம பின்தொடர்வதே வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் கீழே ஒரு ஸ்டாக்கிங் அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுது. அப்படி நம்மளுடைய இந்திய சட்டத்தின்படி ஒரு பெண்ணை பின்தொடர்றது, உங்களுடைய கன்சென்ட் இல்லாம பின்தொடர்றதை வந்து ஸ்டாக்கிங் ஹராஸ்மெண்ட்னு சொல்லி அவங்களுக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அவங்களுக்கான தண்டனைகள் அப்படின்றது கொடுக்கப்படும். அப்படி எந்த பிரிவின் கீழே வந்து கைது செய்யப்படுவாங்க, அவங்க மேல எந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்படும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் பீனல் கோட் ரீதியாக செக்ஷன் 354D அப்படின்ற பிரிவின் கீழே அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்படும். மேலும் இந்தியன் பீனல் கோட் செக்ஷன் 509 அப்படின்றது கீழேயும் அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்படும். ஏதாவது ஒரு வார்த்தைகள் மூலமாகவோ இல்ல ஏதாவது ஒரு செயல் மூலமாகவோ இல்ல அவங்களுடைய கை கால் அசைவு மூலமா ஏதாவது பெண்களை ஹராஸ் பண்ற வகையில அவங்களுடைய மோட்டிவ் வந்து ஒரு பெண்ணை வந்து ஹராஸ் பண்ற வகையில இருந்துச்சு அப்படின்னா செக்ஷன் 509 கீழே அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி செக்ஷன் 341 அப்படின்ற அடிப்படையில் ஒரு பெண்ணை வந்து தவறான முறையில் வந்து தொடுறது, பிசிக்கல் அபியூஸ் பண்றதுக்கு அந்த அடிப்படையில் இந்த ஒரு பிரிவின் கீழே அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி இந்தியன் பீனல் கோட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சட்டப்படி இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து பெண்களை பின்தொடர்வதற்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சைபர் அபியூஸ் மூலமாகவும் பல வகையான சட்ட பிரிவுகளின் கீழே அவங்க மேல வழக்குகள் பதிவு பண்ணப்படலாம். அந்த பிரிவுகள் கீழேயுமே வந்து பெண்களை பின்தொடர்வதற்கான வழக்குகள், தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டு தான் இருக்கு. மேலும் இந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் நீதிபதியுடைய இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி.